Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் கடைசி ராசியான மீனம், மீனத்துக்கான பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். மீன ராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே முதல் ரெண்டரை வருஷம் போயிட்டுருக்கு. இந்த ரெண்டரை வருஷம் அடுத்த வருஷம்தான் மார்ச் மாதம் இருக்கிறது. அதுக்கப்புறமா இன்னும் இருக்குது. ஐயோ ஏழரை சனி வந்துடுதே அப்படின்றதுக்காக ஒரு கவலையில் இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து சனி பகவான் கெட்டவர் கிடையாது. உங்களுக்கு பதினொன்னா பன்னெண்டுக்கான அதிபதி. உங்களுக்கு லாபத்தையும் தருபவர் தான், உங்களுக்கு சிக்கனமான செலவுகளை தருவதும் அவர் தான். அதனால் செலவுகளை சிக்கனம் பண்ணுவார், லாபத்தை அதிகமாக்குவார். அது மட்டும் தான் வந்து மேலும் வந்து இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சனி பகவான் ஏழரை சனியில் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்லேருந்து ஆரம்பித்து ரொம்ப நாளாக திருமண தடைகள் இருந்தவங்களுக்கு வந்து வரன் கிடைச்சி நல்ல விதமான ஒரு வாழ்க்கை துணை அமையும். அதுக்கு நம்ம உத்தரவாதமாக தரலாம். இந்த ராகு பெயர்ச்சி உங்கள் ராசியிலேருந்து இப்போ வந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அது ஞாபகம் வச்சுங்க. ஏழாம் இடத்துல கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வராரு. இரண்டுமே வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ராகு கேது பயிற்சியும் உங்களுடைய அந்த குரு பயிற்சியுமே வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு கேரண்டி, ஒரு சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். திருமணம்னாலும் அதுவும் ஒரு சுகம் தானே. இல்லற சுகம், நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கிறது, நிம்மதியான தூக்கம், நல்ல ஒரு காரில் சுற்றுறது, அலைச்சல் இல்லாமல் அலைச்சல் குறையிறது, ஒரு ஏசிலேயே இருக்கிறது, இது மாதிரியான ஒரு வசதி வாய்ப்புகள் அடுத்த கட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு நிம்மதியான ஒரு சூழலில் ஒரு நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம், இது எல்லாத்துக்குமே வந்து உத்தரவாதம் தராரு ராகு கேது குரு பகவான்கள் மூணு பேருமே வந்து. சனியை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதனால் வந்து இந்த ஏழரை சனி உங்கள் ஜென்ம அடுத்த முறை வந்து மார்ச் மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கே சனி பகவான் வந்தாலும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து சனி உங்களுக்கு எப்பவுமே நல்லது தான் செய்வார். பொதுவாக வந்து ஏழரை சனி யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டார். எல்லாருமே அப்படி ஒரு ப்ராபகண்டா பண்ணி வச்சுட்டாங்க. சனி வந்து நல்லவங்களை எப்பவுமே வாழ வைப்பார், கெட்டவங்களை வந்து சோதிப்பார். நம்மளுக்கு ஒரு சோதனை அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம ஏதோ கெடுதல் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதை மட்டும் மனசில் வச்சுட்டு ஸோ that உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து மூன்று கிரகங்களுமே வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. இந்த ஆண்டு பிறக்கும் போதே வந்து உங்களுக்கு ராசிலேயே வந்து புதன் நீசபங்க ராஜ எடுத்து கொடுக்குறார், கூட சுக்கிரன் இருக்கார், ராகு இருக்கார். இது எல்லாமே வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஒரு துணிச்சலையும் ஒரு திட்டமிடுதலையும் வந்து வழிவகுச்சு கொடுக்கும். இது வந்து பிளான்டு லைஃப் சொல்லுவாங்க இல்லையா? சுகமாக இருக்கிறதுக்கு எப்படி, மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கிறது எப்படி, பிளான் வண்டி வாகனம் கல்வி, ஒரு ஆசிரியர் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கௌரவமான ஒரு போஸ்ட். கௌரவத்துக்காக எப்பவுமே வந்து இந்த மீனராசிக்காரர்கள் வந்து ரொம்பவே மெனக்கெடுவாங்க. எது போனாலும் பரவாயில்ல, நம்ம கௌரவமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுல வந்து நம்பர் ஒன் மீனராசி தான் வந்துட்டு. ஸோ அந்த கௌரவம் ஒரு பேராசிரியர் மாதிரியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய வந்து இந்த மீனராசி அந்த கௌரவமும் அந்த தன் மதிப்பும் சுய மதிப்பும் வந்து உயர்வதற்கான எல்லா வகையும் நிச்சயமாக இந்த வருஷம் கிடைக்கும். அதுதான் ஏற்கனவே தெரியுமே சார்னா இல்லை, நம்ம என்னதான் நம்ம கௌரவமாக இருக்கணும்னு நினச்சோம்னா கூட வந்து நம்ம இருக்கிற சூழ்நிலைகள் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு அவநம்பிக்கையும் ஒரு அவமானத்தையும் தந்துடும் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதெல்லாம் இல்லாமல் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே வந்து உங்களுக்கு தன்னாலேயே அந்த கௌரவம் பெருமையும் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்றது வந்து உண்மையிலேயே ஒரு அதிசயமான ஒரு விஷயம் விஷயம் இந்த வருஷம் வந்துட்டு. ஆறாம் இடத்துக்கு கேது பகவான் உங்களுடைய கடன் தொந்தரவுகள், கடன் பிரச்சனைகள், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து சரி பண்ணுவார். அதில் வந்து நீங்கள் விடுதலை ஆகலாம். ரொம்ப நாளாக வந்து ஏதாவது ஒரு தீராத வியாதியில் இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் விடுதலை ஆகலாம். நண்பர்களால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தீங்கன்னாக்கா அதுக்கான ரெமெடி இந்த வருஷம் நிச்சயமாக கிடைக்கும். யாரை ஏமாற்றிட்டு போனோன்னா அவன் வந்து மனம் திருந்தி உங்களை ஏமாத்துறதுக்கான விஷயத்தை கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போவான். தயவுசெய்து அவங்களெல்லாம் திருப்பி நீங்கள் சேர்த்துக்காதீங்க. ஏன்னா அடுத்த வர வர வந்து உங்களுக்கு அவங்களாம் மறுபடியும் தொந்தரவு கொடுப்பாங்க. அதனால் வந்து சரி வந்ததை வர வச்சுட்டு அவங்க திருப்பி அனுப்பிச்சிருங்க. நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க இந்த ஒரு ஒன்றரை வருஷமாக, அதுலேருந்து மீண்டு வருவீங்க. அளவுக்கு அதிகமான கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுட்டு அதனால கொஞ்சம் அவஸ்தைப்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த பணம் வந்துடும் அந்த பணம் வந்துடும்னு சொல்லிட்டு நம்பி சில இடத்துல கடன் வாங்கி வச்சுட்டு அந்த பணங்கள் வராமல் இந்த கடனையும் அடைக்க முடியாமல் சில தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கலாம். அதில் இருந்தெல்லாமே வந்து இப்போது விடுதலை கிடைக்க போகுதுன்னு உங்களுக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த பத்தாம் இடத்தையும் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார், உங்களுடைய எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். ஏதாவது திடீர் பண வரவுகளை நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எதிர்பாராத பண வரவுகளால் வந்து உங்களுடைய அந்த கடன்கள் அடையும். ஏமாத்திட்டு போனவங்க திருப்பி தன் கொடுத்துட்டு தன் தவறை உணர்வாங்க. இந்த விஷயத்தெல்லாமே வந்து இந்த சம்பவங்களாலுமே வந்து உங்களுக்கு உங்களுடைய உண்மைத்தன்மை வெளி வெளிப்படும். எப்பவுமே வந்து உண்மையை வெற்றி பெறும் அப்படின்றதுக்கான உதாரண புருஷனாக இந்த ஆண்டு நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த சேனல் பார்த்தவங்க தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து அந்த சேனலுக்கு ஆதரவு தாங்க. இந்த மாதிரி நல்ல வீடியோக்கள், நல்ல புதிய புதிய விஷயங்களோட வந்து உங்களை தொடர்ந்து சந்திக்கிறதுக்கு அது வந்து எங்களுக்கு ஒரு உத்தரவாதமாக இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.